ஹலோ கைஸ், நான் உங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு விடுகதை வந்து கேட்டிருந்தேன். அதுக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான ஆன்சர் தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். தெரிஞ்சாலும் சரி தெரியலனாலும் சரி, இப்போ நான் அந்த அஞ்சு விடுகதைக்கான ஆன்சர் இப்போ உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். சரி பார்த்துக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின், உடம்பெல்லாம் சிவப்பு அதன் குடுமி மட்டும் பச்சை, அது என்ன அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி. ஓகே, ரெண்டாவது விடுகதை பார்த்தீங்கன்னா சிறு தூசி விழுந்ததால் குளமே கலங்கியது, அது என்ன? அதுக்கான ஆன்சர் கண். சரிங்களா? மூணாவது விடுகதை, மழை காலத்தில் பிடிப்பான் அவன் யார்? தேர்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து காளான். ஃபோர்த் கொஸ்டின், எத்தனை தரம் சுற்றினாலும் தலை சுற்றாது, அது என்ன? மின் விசிறி. அதுக்கான ஆன்சர் மின் விசிறி. ஃபிஃப்த் கொஸ்டின், ஒரு அரண்மனையில் முப்பத்தி ரெண்டு காவலர்கள், அது என்ன தெரியுமா? அதுக்கான ஆன்சர் வாய். ஓகே, இப்போ நம்ம அஞ்சு விடுகதைக்கான ஆன்சரும் சொல்லியாச்சு. தெரியாதீங்க தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரி சில அப்பப்போ கொஞ்சம் விடுகதைகள் கேட்பேன், ஆன்சர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஓகேங்களா? சரி, ஓகே, பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.